நீங்க பார்த்திருப்பீங்க, போலீஸு, மிலிட்டரி கமாண்டோஸ், நான் ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் எல்லாருமே bulletproof ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு நிப்பாங்க. ஆனா ஒரு ரகசியம் தெரியுமா? இதுக்கு பேர் bulletproof இல்ல, புல்லட் ரெசிஸ்டன்ட் வெஸ்ட். ஏன்னா எந்த ஜாக்கெட்டும் நூறு சதவீதம் குண்டை தடுக்காது. ஆனா குண்டின் வேகத்தையும் தாக்கத்தையும் குறைச்சு உயிரை காப்பாத்தும். இந்த ஜாக்கெட்டோட மைய ரகசியம் கெவ்லார்னு சொல்லப்படும் ஒரு அதிவலுவான நார். ஸ்டீலை விட பல மடங்கு வலிமை. கெவ்லார், டைனீமா, ஸ்பெக்ட்ரா மாதிரி பல அடுக்கு நார்கள் ஒன்றின் மீது ஒன்று கட்டி வச்சு நெட் மாதிரி ஒரு பாதுகாப்பு வாலை உருவாக்குவாங்க. அதன் மேல் செரமிக் பிளேட்ஸ், சில நேரங்களில் ஸ்டீல் பிளேட்ஸ் கூட சேரும். இதனால பாயும் புல்லட்டை நேரடியாக துளைக்க முடியாது. எனர்ஜி முழுக்க ஸ்ப்ரெட் ஆகி ஸ்லோவாகிடும். மரணத்தைக் கண்டு அஞ்சாமல் மண்ணை பாதுகாக்கும் நம் ராணுவ வீரர்களுக்கு நன்றி சொல்கிறது நம்ம KAJA KALVIYAGAM.